அனைவருக்கும் வணக்கம். கரூர் மாவட்டம் க.பரமத்தி மாரியம்மன் கோவில் தெருவை சேர்ந்தவர் தான் ரமேஷ். இவருக்கு 41 வயசு ஆகுது. இவர் கரூர் இருக்கக்கூடிய ஒரு டீ கடையில் வந்து வேலை செஞ்சுட்டு வர்றாரு. இதுக்காகவே காலையில் சீக்கிரமாகவே கிளம்பி வேலைக்கு போயிடுவார். நைட்டு தான் வந்து வீட்டுக்கே வருவார். இவருடைய மனைவி தான் அம்சா. இவங்களுக்கு 35 வயசு ஆகுது. இவங்களுடைய பக்கத்து வீட்டுக்கு மதுரை மாவட்டம் ஜெய்ஹிந்தபுரம் பகுதியை சேர்ந்த சிவகுமார் வயது 35 என்பவர் வந்து வாடகைக்கு குடி வந்தார். இவருடைய மனைவி குழந்தைகள் எல்லாமே வந்து தன்னுடைய சொந்த ஊரான மதுரையில் விட்டுட்டு இவர் மட்டுமே வந்து தனியாக இந்த வீட்டில் தங்கி கூலி வேலையை செஞ்சுட்டு வந்திருக்காரு. பொதுவாகவே வந்து பக்கத்து வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஏதாவது சின்ன சின்ன உதவிகள் தேவைப்படும். உதாரணத்துக்கு திடீர்னு எங்கள் வீட்டில் சர்க்கரை தீர்ந்து போச்சு, கொஞ்சம் சர்க்கரை கொடுங்களேன், எங்கள் வீட்டில் தக்காளி தீர்ந்து போச்சு, கொஞ்சம் தக்காளி கொடுங்களேன், அப்படி சின்ன சின்ன உதவிகளை கேட்டு வருவாங்க. அதே போல தான் வந்து சிவகுமார் வந்து சின்ன சின்ன உதவிகளை கேட்டு அம்சாவுடைய வீட்டுக்கு போயிருக்காரு. அம்சாவும் வந்து பக்கத்து வீட்டில் குடியிருக்கிறவங்களாச்சே அப்படின்னு சொல்லி அவங்கக்கிட்ட பேசி பழகி வந்திருக்காங்க. இப்படி அடிக்கடி ரெண்டு பேருமே வந்து பேசி பழகியதால் இவங்களுக்குள்ள தகாத உறவு வந்து ஏற்பட்டிருக்கு. தன்னுடைய கணவனான ரமேஷ் வந்து காலையில் வேலைக்கு போனால் இரவு தான் வந்து வீட்டுக்கு வரதை தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்ட சிவகுமாரும் அம்சாவும் வீட்டில் வந்து அடிக்கடி உல்லாசமாக இருக்கவும் ஆரம்பிச்சிருக்காங்க. சிவகுமார் வந்து ரமேஷுடைய வீட்டுக்கு பக்கத்தில் வாடகைக்கு குடி வந்த கொஞ்ச நாட்கள்லேயே அவருடைய மனைவியான அம்சாவை தன்னுடைய காதல் வலையில் வீழ்த்திட்டாரு. அதன் பிறகு தினமும் அவருடன் உல்லாசமாக அனுபவிச்சுட்டு வந்திருக்காரு. கிட்டத்தட்ட 5 ஆண்டுகளாக இவருடைய கள்ளக்காதல் வந்து நீடிச்சிருக்கு. ஆனால் இந்த விஷயமானது இப்போதான் வந்து ரமேஷுக்கே தெரிய வந்திருக்கு. அடிக்கடி வந்து சிவகுமார் வந்து அம்சாவுடைய வீட்டுக்கு போய் உல்லாசம் அனுபவித்துட்டு வரதை அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் கவனித்து ரமேஷ் கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் ரமேஷுக்கு வந்து தன்னுடைய மனைவி மீது இருந்த நம்பிக்கையின் காரணமாக அதை அவர் நம்பவும் இல்லை. தான் மனைவி கிட்டையும் அதை பற்றி கேட்கவும் இல்லை, மனைவி மீது சந்தேகப்படவும் இல்லை. அவர் எப்போதும் போல தன்னுடைய வேலைகளை செஞ்சுட்டே வந்திருக்காரு. ஆனால் கொஞ்ச நாட்களாகவே அம்சாவுடைய நடவடிக்கை வந்து சரியில்லாமல் போயிருக்கு. இதுதான் அவருக்கு சந்தேகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. அதன் பிறகு தன்னுடைய மனைவியை வந்து கண்காணிக்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. அப்போ தான் வந்து சிவகுமார் தன்னுடைய வீட்டுக்கு அடிக்கடி வந்து போனது உறுதியாக இருக்குது. இதனால் வந்து தன்னுடைய மனைவியான அம்சாவையும் கண்டிச்சிருக்காரு. தன்னுடைய பக்கத்து வீட்டில் வசித்து வந்த சிவகுமாரையும் கூப்பிட்டு எச்சரிச்சிருக்காரு. அதன் பிறகு இவங்க திருந்திருவாங்க அப்படின்னு நினச்சி பழக்கம் போல தன்னுடைய அன்றாட வேலைகளையும் செஞ்சுட்டு வந்திருக்காரு. ஆனால் இவங்க இந்த கள்ளக்காதல் ஜோடியால் உல்லாசமாக இருக்காமல் இருக்க முடியல. மறுபடியும் வந்து ரமேஷ் எப்போல்லாம் வேலைக்கு சொல்கிறாரோ அப்போல்லாம் திரும்பவும் இவங்க ரெண்டு பேரும் வந்து உல்லாசமாக இருக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படிதான் நேற்று முன்தினம் இரவு வேலையை முடிச்சுட்டு ரமேஷ் வீட்டுக்கு வந்திருக்காரு. அப்போ வீட்டுக்குள்ளே இருந்து மனைவியோடைய சத்தம் கேட்டிருக்கு. என்னடா மனைவி ஒரு வித்தியாசமான ஒரு முனங்கல் சத்தத்தை எழுப்புறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு கதவை திறந்து உள்ளே போய் பார்க்குறாரு. அங்கு தன்னுடைய மனைவியான அம்சாவும் பக்கத்து வீட்டை சேர்ந்த சிவகுமாரும் வந்து கட்டில் இருக்கிறத பார்க்குறாரு. இதை பார்த்ததுமே அவருக்கு ஆத்திரம் உச்சிக்கு ஏறுது. இதனால் கோபமடைந்த ரமேஷ் வந்து அந்த வீட்டில் இருந்த பக்கத்து வீட்டுக்காரனான சிவகுமாரோட வந்து தகராறில் ஈடுபடுறாரு. ஒரு கட்டத்தில் வந்து வாக்குவாதம் முற்றுது. இதனால் ஆத்திரமடைந்த ரமேஷ் வந்து தன்னுடைய வீட்டில் இருந்த இரும்பு கம்பியை எடுத்து வந்து சிவகுமாருடைய தலை மற்றும் பல இடங்களில் கொடூரமாக தாக்குறாரு. இதில் பலத்த காயமடைந்த சிவகுமார் சம்பவ இடத்திலேயே துடிதுடித்து சுருண்டு பரிதாபமாக இறந்து போயிட்டாரு.
இது குறித்து தகவல் அறிந்ததுமே பரமத்தி போலீசார் உடனடியாக ரமேஷுடைய வீட்டுக்கு சென்று அங்கு இறந்து கிடந்த சிவகுமாருடைய உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக கரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த கொலை குறித்து போலீசார் தற்போது வழக்கு பதிவும் செஞ்சிருக்காங்க. ரமேஷையும் கைது செஞ்சிருக்காங்க. பின்னர் அவரை கரூரில் இருக்கக்கூடிய நீதிபதியோட வீட்டில் ஆஜர்படுத்தி பின்னர் நீதிபதியுடைய உத்தரவின் பேரில் ரமேஷை சிறையிலும் அடைச்சிருக்காங்க. இந்த சம்பவமானது அந்த பகுதியில் தற்போது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியிருக்கு. இதை பற்றி அவங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம நினச்சினா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.